மக்களவைத் தேர்தலில் தான் வெற்றி பெற்றால் பெரம்பலூரில் அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் என பெரம்பலூர் மக்களவைத் தொகுதி வேட்பாளரும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவருமான டாக்டர் parivendhar உறுதியளித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் மணச்சநல்லூர் அடுத்த ஈச்சம்பட்டியில் உள்ள ஜூமா மசூதியில் இஸ்லாமிய மக்களிடம் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் parivendhar வாக்கு சேகரித்தார். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்த டாக்டர் parivendhar பின்னர் இஸ்லாமிய மக்களிடம் உரையாற்றினார். அப்போது பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவில் அனைவரும் சகோதரத்துவத்துடன் வாழும் நிலையில் பாஜக அரசு பிரித்தாலும் சூழ்ச்சியை செய்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்துத்வா பிடியிலிருந்து விடுபட வேண்டும் எனில் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், அப்போதுதான் நாட்டுக்கு இரண்டாவது சுதந்திரம் கிடைக்கும் என கூறினார்.
இது ஏதோ தேர்தலுக்காக நான் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அல்ல, வாசகம் அல்ல. இந்த அருமையான நேரத்தில் உங்களை எல்லாம் பார்க்கிற வாய்ப்பை தந்த அந்த அல்லாவுக்கு நன்றி செலுத்தி, நீங்கள் அனைவரும் ஒரே முகமாக, நீங்கள் மட்டுமல்லாமல் குடும்பத்தில் அத்தனை பேரும் நண்பர்களும் சொந்தங்களும் வேறு எங்கிருந்தாலும் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு வாக்கை பெற்று இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு என்று வேட்பாளராக தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்த பிறகு ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்படாத அந்த நேரத்திலேயே நான் என்னெல்லாம் செய்தேன் என்று விசாரித்து பாருங்கள். ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இன்னும் பல திட்டங்களை கொண்டு வருவேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கி இந்த மருத்துவக் கல்லூரி அடிக்கல் நாட்டப்பட்டு அப்படியே இருக்கிறது பெரம்பலூரில். அதையும் துவங்குவதற்கு வழி செய்வேன். தலைவர் அல்லது தலைவர் ஸ்டாலின் நேற்று சொன்னது போல அதையெல்லாம் செய்து கொடுப்பேன். இன்னும் பல காரியங்களை செய்ய காத்திருக்கிறேன். அதற்கு உங்களுடைய கட்டளை தேவை என்பதை கூறி இந்த நேரத்தில் உங்களை பார்க்கிற வாய்ப்பளித்த ஜமாத்துக்கு நன்றி, நன்றி.
ஜூமா மசூதியில் நடைபெற்ற வாக்கு சேகரிப்பின் போது இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து, பொதுச் செயலர் பி ஜெயசீலன், அமைப்பு செயலர் எஸ் எஸ் வெங்கடேசன், கொள்கை பரப்பு செயலர் ராஜேந்திரன், இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சியின் திருச்சி மாவட்ட செயலர் கே எம் கே ஹபீபுர் ரஹ்மான் உட்பட ஏராளமானோர் உடனிருந்தனர். முன்னதாக பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தருக்கு தமிழக பார்கவ குல சங்கம் ஆதரவு அளித்துள்ளது. திருச்சியில் டாக்டர் பாரிவேந்தரை சந்தித்த தமிழக பார்கவ குல சங்க தலைவர் பாண்டுரங்க உடையார், பொருளாளர் ஆடிட்டர் பத்மநாபன், செயலர் காசி விஸ்வநாதன் உள்ளிட்ட பலர் தங்களது ஆதரவை தெரிவித்தனர். பின்னர் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று பேசிய இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் parivendhar, மத்திய பாஜக அரசு மக்களுக்கான நல்ல திட்டங்களை செயல்படுத்தப்படவில்லை என குற்றம் சாட்டினார். திமுக கூட்டணிக்கு வெற்றியை தேடித்தர அனைவரும் பாடுபட வேண்டும் எனவும் அப்போது அவர் கேட்டுக்கொண்டார்.
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மோடிக்கு ஒரு வேவ் இருந்தது, நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்று.
அது மட்டுமல்ல, நல்ல திட்டங்களை கொடுப்பார் என்று எதிர்பார்த்தோம், நடக்கவில்லை. ஆகவேதான் கடந்த காலத்தை மறந்துவிட்டு நாம் இப்பொழுது மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தலைமையிலான தலைவர் ஸ்டாலின் அவருடைய தலைமையில் ஏற்பட்டுள்ள அந்த தோழமை கட்சியில் நாமும் ஒன்றாக இணைந்து அவர்கள் நமக்கு ஒரு தொகுதியை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். நாம் சார்ந்திருக்கிற தோழமை கட்சி திமுக இருக்கிற அத்தனை பேரும் ஒருமுகமாக உதயசூரியன் சின்னத்துக்கு வர வேண்டும் என்பது உங்கள் விருப்பம், என்னுடைய விருப்பம்.
இந்த கூட்டத்தில் இந்திய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலர் பி ஜெயசீலன், பார்கவகுல முன்னேற்ற சங்க பொதுச் செயலர் எஸ் எஸ் வெங்கடேசன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.